இது யூட்ரஸ்ல வந்து Fibroid கட்டி, Fibroid கட்டி குட்டி குட்டியா குட்டி குட்டியா ரெண்டு எம்எம் அளவுல நிறைய கட்டி, யூட்ரஸ்ல நிறைய கட்டி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்று சென்டிமீட்டர் அளவுல ஒரு பெரிய கட்டி வந்து ஒன்று இருந்திருக்கு. இப்போ அவங்க மூணு மாசம் மருந்து எடுக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா மூணு மூன்றரை சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய கட்டி ரெண்டரை சென்டிமீட்டர் போயிடுச்சு. சின்ன சின்னதாக யூட்ரஸ் ஃபுல்லாக நிறைய இருந்த குட்டி குட்டியாக இருந்த கட்டிகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கரைஞ்சு போயிடுச்சு. Grade one fatty liver changes போட்டிருக்கு, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. ரைட் கிட்னியில் நிறைய கார்டிகல் லோபுலேஷன்ஸ் இருக்குது, ரீனல் ஸ்காரிங் ஆகிருக்கிறதுனால பேரன்கைமா ரீனல் பேரன்கைமா நோட்டட் போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே வந்து அவங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இந்த பேரன்கைமா வந்து தின் ஆயிட்டு இருக்குன்னு நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் நாடுல் நோட்டட் இருக்க ஆன்டீரியர் சிக்மாய்டு வால்னு போட்டு கொடுத்துருக்காங்க, அதுவுமே அவங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு இம்ப்ரெஷன்ல கொடுத்துருக்க அப்நார்மாலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட்ல நார்மல் ஆயிடுச்சு.
Aarush Herbal Hospitals. சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், Fibroid கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.